வாங்க. வீடியோ பார்க்குறவங்க ஒயிட் கலர் பட்டன் அழுத்தவும், வீடியோவை முழுசாக பார்க்கவும், எல்லோருக்கும் ஷேர் பண்ணவும். சாப்பிடுங்க சாப்பிடுங்க. நீங்கள் புது காக்காவா? மூக்கு ரொம்ப ஷார்ப்பாக இருக்குமா? சரி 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 சரி. சாப்பிடுங்க சாப்பிடுங்க. பயங்கர ஷார்ப்பு. ஆ, கடிக்கிறீங்க. வாங்க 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 வாங்க. ரொம்ப குத்தாதம்மா, வலிக்கும் இல்லைம்மா. வாங்க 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 வாங்க, சாப்பிடுங்க வாங்க. மெதுவாக சாப்பிடுங்க என்ன, சாப்பிடுங்க வாங்க. பார்த்து பார்த்து சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க. என்னாச்சு? சாப்பிடுங்க சாப்பிடுங்க. ஆ, வலிக்காமல் சாப்பிடுங்க சரிங்களா? சமத்தம்மா நீங்கள் குட்டி அம்மா, பட்டம்மா. போதுமா போதுமா? சாப்பிடுங்க. ம், சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்கம்மா. நீங்கள் சாப்பிடுங்கம்மா. ஆ, உங்களுக்கு ஈஸியாக வேணும்னு தான் நடுவில் வரல வச்சுருக்கேன். ஆ, சாப்பிடுங்க. சாப்பிடுங்க. பட்டுமா சாப்பிடுங்க, தலுமா சாப்பிடுங்க. போதுமா?